இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே குரு பகவானின் அம்சம் நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவான். தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே நீங்க வந்துட்டு ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டிங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வீங்க. ஆனா செஞ்சதுக்கு அப்புறம் அது சரியா தப்பா அப்படின்னு யோசிக்கவே மாட்டீங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்குமே சிறப்பாக செயல்படக்கூடியவங்க தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது மற்றவங்களை கவரக்கூடிய வகையில் இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே இந்த தனுசு ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு அமைதியாக இருப்பீங்க. ஆனால் ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. அதே போல் உங்களை பார்த்து மற்றவங்க இதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய குணத்தில் இதுவும் ஒரு விஷயமா இருக்கும். குழந்தைத்தனம், சுறுசுறுப்பு இது எல்லாமே அதிகமாக இருக்கும். பெரியவங்களுக்கு பெரியவங்களாகவும் சின்ன குழந்தைங்க கிட்ட சின்ன குழந்தைங்களாகவும் இயல்பாக நடந்துப்பீங்க. அதே போல் உண்மை, உழைப்பு அப்படிங்கிறத நம்பக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மையை செய்வீங்க. நிறைய பேர் உங்ககிட்ட உதவி பெற்றிருப்பாங்க. ஆனால் அந்த உதவியை அவங்க பெருசாக வந்து மதிக்கவே மாட்டாங்க. உதவி செஞ்ச உங்களையே உதாசீனப்படுத்துவாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனிதர்களை உங்களோட வாழ்க்கையிலேருந்தே நீங்கள் வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. மறுபடியும் வந்து உதவின்னு கேட்டால் எக்காரணம் கொண்டுமே அவங்களுக்கு நீங்கள் செய்யவே மாட்டீங்க. அதை சொல்லி காட்டிடுவீங்க. இப்படி தான் நான் செஞ்சேன், இது நீங்கள் அதை இப்படி அவமதிச்சிங்க அப்படின்னு சொல்லி காட்டிடுவீங்க. நிறைய பேர் வந்து அப்படி சொல்லி காட்ட மாட்டாங்க, சரி அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கவே பிடிக்காது. நம்பிக்கையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுமே அப்படிதான் இருப்பீங்க. உங்ககிட்டயுமே உண்மை, உழைப்பு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதே போல் உங்கள் கூட இருக்கிறவங்களுமே அவங்களோட வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ உங்களோட நண்பர்கள் ஏதாவது தவறான வழியில் போனாங்களா, அவங்கள கூப்பிட்டு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ வைக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் எப்பொழுதுமே இவங்க வந்துட்டு மற்றவங்களுக்கு இவங்களோட சொல்லும் செயலுமே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது, நன்மையை மட்டும்தான் ஏற்படுத்தணும் அப்படின்னு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க எந்த ஒரு வேலையுமே. அதே போல் உங்களை யாராவது ஏதாவது விஷயத்தில் அவமானப்படுத்திட்டாங்கன்னா அதை அப்படியே மனசுலேயே போட்டு வச்சுப்பீங்க. நேரம், காலம், சந்தர்ப்பம் எல்லாத்துக்காகவும் காத்துட்ருப்பீங்க. அது அமைஞ்சிச்சுன்னா சரியாக அவங்களோட எப்படி சொல்கிறது, நீங்கள் மனசில் வச்சுருந்த விஷயத்தை வெளிப்படுத்திடுவீங்க. அது அவங்களுக்கு தாக்கத்தை கூட கொடுக்கலாம். ஆனால் அது நீங்கள் பெருசாக நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க என்ன செய்கிறாங்களோ அதை வந்துட்டு திருப்பி பல மடங்காக செய்யக்கூடியவங்க தான் நீங்கள். நன்மையாக இருந்தால் நன்மையாக இருக்கும், தீமையாக இருந்தால் அது அவங்களுக்கு தீமையாக தான் இருக்கும். இப்படி கொடுக்கக்கூடிய விஷயத்தை பல மடங்கு திருப்பி அந்த பலனை கொடுக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள்.
இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் உங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடக்கும், அதாவது சுப பலன் என்ன, அசுப பலன் என்ன, கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலை மாற்றங்களால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நிலைகள் என்ன, இதை பற்றி தான் நாம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செஞ்சாலும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தாமதம் விலக நீங்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச சுப காரியம் ஒன்று கூடிய விரைவில் கை கூடும். நல்ல பயன்களையுமே நீங்க பெற முடியும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவான். வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை தவறாம நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் நல்ல பயன் உங்களை வந்தடையும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குரு பகவானோட அருளால எல்லா விதத்திலுமே நன்மைகள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கலாம். நாம இப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? அஜாக்கிரதையா இருக்கிறவங்களை பார்த்தாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு பிடிக்காது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே விழிப்புணர்வோடு கவனமாக செய்யக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு கிரக நிலைகள் ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும், கலஸ்ரஸ்தானத்தில் சூரியனும் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் புதனும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்கரம் அடைய போறாரு. அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்க போறாரு. கலசரஸ்தானத்தில் இருந்த சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கும், புதன் பகவான் வந்துட்டு அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலசரஸ்தானத்துக்கும், ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் கலசரஸ்தானத்திற்கும், பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கும் இந்த மாதம் மாற்றம் நிகழப்போகுது. இந்த கிரகநிலை மற்றும் கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னா, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் வந்து குரு இருக்கார் இல்லையா, அவரு சப்தமஸ்தானத்துல ரொம்பவுமே அனுகூலமான வகையில அமைஞ்சிருக்கார். இதன் மூலம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும். சொல்லப்போனால் மக்களிடையில மதிப்பு, மரியாதை இதெல்லாமே சிறப்பாக நடக்கும். உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அவப்பெயர் மறைஞ்சி செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் சொல்லுக்கு மற்றவங்க மரியாதை கொடுப்பாங்க. வீட்டிலையுமே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனை கூடிய விரைவில் கட்டுக்குள்ள வந்துடும். ஆனாலும் தேவையான இடங்கள்ல நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது.
உங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா பூர்த்தியாகும். ரொம்ப நாளாக நீங்கள் வாங்க நினச்ச பொருட்களை இப்போ வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நண்பர்கள் இடையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவங்க அவங்களோட தவறை உணர்ந்து இப்போ உங்ககிட்ட வந்து சரணடைய போகிறாங்க. ரொம்ப நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு இந்த மாதம் கிடைக்கும். தொழில் புரிவோருக்கு இதுவரை இருந்து வந்த மந்தமான நிலை மறையும். அலைச்சலும் வேலை பளுவும் ஓரளவுக்கு தான் இருக்கும். அதே வேளையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பயன் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டாகும். அரசியல்வாதிகள் நினைச்ச விஷயத்தை நிறைவேற்றிப்பீங்க. உங்கள் சொல்லுக்கு மற்றவங்க கட்டுப்படுவாங்க. உங்களோட நிலை உயர்ந்து காணப்படும். மாணவர்களுமே கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய யோகம் இந்த மாதம் உண்டாகுது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படி பயன்கள் அமைஞ்சிருக்குன்னா, முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடாதீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமா இருங்க. வழக்கத்தை விட செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது ரொம்பவுமே நிதானமாக செயல்படுறது நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் கொஞ்சம் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் அலைச்சலும் கூடுதல் செலவும் சந்திப்பீங்க. வேறு ஒருவர் செஞ்ச செயலுக்கு நீங்கள் வீண் பழி ஏற்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம், சண்டை சச்சரவு போடாதீங்க. கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய மன வருத்தம் நீங்கள் கொஞ்சம் பேசி தீர்த்தீங்களா தீர்க்க முடியும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். அதன் பிறகு உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட பொருட்களை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா வச்சுக்கோங்க. முன்பின் யோசிக்காமல் பேசுகிற விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. செலவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செலவு கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சல் வரலாம். சக ஊழியர்கள் கிட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதம் உத்தியோகத்தில் ஒரு சின்ன அலைச்சல் ஏற்படும். அலைச்சலை பெருசுபடுத்தாமல் நீங்கள் உழைச்சிங்கன்னா நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்துலேயுமே சிறப்பான பயன் பெற கோபத்தை குறைச்சிக்கோங்க. எவ்வளவு முயற்சி செஞ்சனாலும் அதுக்கு முன்னேற்றம் உண்டாகும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு செய்ய சொன்னோம். அதே போல் இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் உங்களோட குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டு வாருங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலுமே தீர்வு பெறக்கூடிய அமைப்பை உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட குலதெய்வத்திடம் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மற்றும் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி.